Hi all, welcome to Hills Brownie Ooty channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காயில் பாயாசம் பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அரை மூடி தேங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா திருவி எடுத்து வச்சிருக்கிறேன். பால் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆவின்ல வாங்கின பால் தான், கிரீன் மேஜிக் பால் வந்து வாங்கியிருக்கேன். அரை லிட்டர் பால். நீங்கள் இந்த பாலுக்கு பதிலாக நீங்கள் கவு மில்க் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பால் பார்த்தீங்கன்னா நான் காய்ச்சவே இல்லை பால். ஆவின்லேருந்து இப்போ தான் இந்த பால் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த பாலில் தான் நான் இன்றைக்கி வந்து தேங்காய் பாயாசம் வந்து நான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நிறைய சர்க்கரை எடுத்து வச்சிருக்கிறேன். சர்க்கரை வந்து உங்கள் விருப்பம் தான். அது இனிப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அதிகம் கம்மி நீங்கள் வந்து சர்க்கரை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். வாசத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள் வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சிருக்கிறேன். கீ எடுத்து வச்சிருக்கிறேன். கீ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நட்ஸும் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, திராட்சையும் நட்ஸும் நம்ம பாதாமும் வந்து நம்ம கீழே வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து தேங்காய் பாயாசம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து செய்ய போகிறோம். இப்போ பாயாசம் எப்படி செய்யறதுங்கிறது பார்த்துடலாம். அடுப்பான் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சு அதில் நான் கீ ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க நட்ஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். நட்ஸ் வந்து உங்கள் விருப்பம் தான், எந்த நட்ஸ் வேணுமோ நீங்கள் அது வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். கீழேயே பார்த்தீங்கன்னா நட்ஸை வந்து நல்லா ரோஸ்ட் ஆகுற அளவுக்கு விட்டுருங்க. நம்ம கரண்டி வச்சு கலரி கலரி விடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்படியே நம்ம கையில் அப்படியே நம்ம ஆட்டி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். ரோஸ்ட் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் போல் டைம் ஆகும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்க திராட்சை எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பலூன் மாதிரி நல்லா உப்பி வரும். நம்ம போட்டிருக்கிற நட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ரோஸ்ட் ஆயிருச்சு. இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன். இப்போ நான் தண்ணி எதுவுமே நான் சேர்க்கல இந்த தேங்காய் பாயசத்துக்கு. பால் பார்த்தீங்கன்னா ஆவின்ல வாங்கிட்டு வந்திருக்கிற பால். ஸோ நம்ம கட் பண்ணி பாத்திரத்துக்குள்ளே நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. பாயசத்துக்கு வந்து தண்ணி சேர்க்காம செஞ்சாதான் நம்மளுக்கு பாயசம் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் நீங்கள் அரை லிட்டரில் பாலில் பாயாசம் பண்ணுறனாலும் பண்ணலாம், ஒரு லிட்டரில் பாலில் நீங்கள் பாயாசம் பண்ணுறனாலும் பண்ணலாம். நான் சொல்கிற மெஷரிங்கெல்லாம் அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. நான் வந்து அரை லிட்டர் பாலில் தான் இன்றைக்கி பாயாசம் பண்ண போகிறேன். இப்போது பால் வந்து நம்ம அடுப்பா பால் வந்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் ஊற்றிட்டோம். ஸோ இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சிரட்டும். பால் கொதிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் போல், ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் டைம் ஆகும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க பொருள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பால் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு ரெண்டு டைம் நம்ம எடுத்து எடுத்து ஆற்றிக்கலாம்.
துணி பிடிச்சி எடுத்துக்கோங்க, ஏன்னா நம்மளுக்கு சுடும். அதனால துணி பிடிச்சி நல்லா ரெண்டு சைடு வச்சு இப்படி நல்லா ஆற்றிக்கோங்க. இன்னும் ரெண்டு கொதி மூணு கொதி வர அளவுக்கு நம்ம பாலை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பால் பார்த்தீங்கன்னா நம்ம மூணு தடவை நம்ம காய்ச்சிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொருள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, ஃபுல் சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. தேங்காய் போட்டுக்கலாம். திரு வச்சிருக்கிற தேங்காய் போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் வச்சிங்கனாவே போதும். ரொம்ப நேரம் இது தேங்காய் போட்டதுக்கப்புறம் குக் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கனாவே போதும். தேங்காய் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் அடுப்பை பார்த்துக்கோங்க, அடிக்கடி கலரி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு கொதி வந்துடட்டும். தேங்காய் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொதி வருது. போதும், ஒரு கொதியே போதும், ரொம்ப கொதிக்க விட்டுற வேணாம். இப்போ அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துக்கிறேன், ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கலந்து விட்டுக்கோங்க. இந்த பாயசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். உங்கள் வீட்டில் வந்துட்டு ஜவ்வரிசி, சேமியா அந்த டைம்ல எல்லாம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய், பால், சர்க்கரை, ஏலக்காய் இது மூணு மட்டும் இருந்தால் மட்டும் போதும். நீங்கள் ஈஸியாக அந்த ரெசிபி வந்து நீங்கள் செஞ்சிடலாம். சர்க்கரை போட்டதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டே இருங்க. சர்க்கரை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே கொதி வருது. அடுப்பை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. பொங்கி வரப்போ சிம்மில் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க சர்க்கரை எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கரைஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் தான் சர்க்கரை கரையிறதுக்கும் நம்மளுக்கு டைம் ஆகும், ரொம்ப டைம் ஆகாது. இப்போ இந்த டைம்ல வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காய் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம வறுத்து வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா திராட்சையும் பாதாமும். ஸோ நம்ம அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போது நம்மளுக்கு பாயாசம் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா நட்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள் நல்லா இருக்குது. பாயாசத்தோட கலரே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த டைமில் நீங்கள் கீ சேர்த்துறனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம இறக்கிக்கலாம். தேங்காய் பாயாசம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஸோ உங்கள் வீட்டில் வந்து ஜவ்வரிசி, சேமியா இதெல்லாம் இல்லை அப்படின்னா தேங்காய் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். இந்த மாதிரி பாயாசம் வந்து நீங்கள் சட்டுன்னு செஞ்சிடலாம். உங்கள் வீட்டுக்கு யாரோ கெஸ்ட் வராங்க அப்படின்னா இதே போல் ஒரு பாயாசம் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ எல்லாருமே விரும்பியும் சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.